திமுக ஆட்சியினுடைய மிகப்பெரிய அவலங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமூக நீதியை காக்கக்கூடிய கட்சி என்று அவர்கள் சொல்வதே ஒரு மிகப்பெரிய அவலம். ஏன்னா அதுவும் குறிப்பாக ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கிற போது தன்னை சந்திக்க வருகிற ஒருவரிடம் நீர் கவுடாவா என்று ஒரு சமூகம் குறித்த கேள்வியை கேட்டு உரையாடலை தொடங்குவது என்பது, அதாவது பொதுவாக தமிழகத்தில் ஜாதியை வந்து எதற்காக வைத்திருக்கிறோம்னா, ஒரு இடஒதுக்கீட்டில் ஒரு உரிய பிரதிநிதித்துவம் வேண்டும் என்கின்ற அளவீட்டுக்காக மட்டும்தான் வச்சுருக்கோம். மற்றபடி ஜாதி வேண்டுமா வேண்டாமா என்றால் ஜாதி வேண்டாம் என்பது தான் எல்லோருடைய கருத்தாகவும் இருக்கிறது. அப்போ நீங்கள் அந்த முதியவருக்கு இடஒதுக்கீடு கொடுக்குற ஏதாவது வேலை இருக்கா சார்? அவர் முதியவர், அவரிடம் நீங்கள் ஜாதி கேட்டு பேச வேண்டிய அவசியம் என்ன? இடஒதுக்கீடு 65 வயசு, 65 வயசு வரைக்கும் யாருக்கும் நம்ம வேலை கொடுக்கறது இல்லை. நான் என்ன சொல்லுவேன், 65 வயசு வரைக்குமே நீங்கள் அந்த ஒரு விஷயத்துக்கு தானே பயன்படுத்தணும் ஜாதிங்கிற பேரை. ஆனால் நீங்கள் வந்து அவர் மிக முதியவராக இருக்கிறார், அவரிடம் ஜாதி குறித்து அவர் பேச வேண்டிய அவசியம் என்ன இருந்தது உங்களுக்கு? அப்போ ஒரு முதலமைச்சர் இப்படி பேசுகிற போது பஞ்சாயத்து தலைவர் இல்லை நகராட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் ஏன் காலில் விழ வைக்க மாட்டாங்க? உங்கள் கட்சியை சார்ந்தவர்கள் நீ எஸ்சி தானம்மா என்று அந்த கேட்கிற துணி இருக்குது பாருங்களேன், பக்கத்தில் வச்சுக்கிட்டு இவ்வளோ பேர் மைக்கு, இத்தனை மீட்டிங், அதிலே அப்படி கேட்கணும்னு தோணுது இல்லை பொன்முடி போன்றவர்களுக்கெல்லாம். அப்போது அந்த அப்ரோச் எப்படி இருக்குது? ஏன் ஒரு பட்டியலின சமூகத்தினுடைய இளைஞன் ஒரு கோயிலுக்குள் சென்றதற்காக திமுகவினுடைய ஒன்றிய செயலாளர் அவரை என்னெல்லாம் பேசினார் பார்த்தீங்களா? அவரை மீண்டும் கட்சியில் சேர்த்துட்டாங்க பார்த்தீங்களா? நீக்கினதை செய்தியை போட்டாங்க, சேர்த்ததை அப்படியே சேர்த்தாச்சு, கட்சியில் சேர்த்தாச்சு. அப்போ இதுதான் நீங்கள் சமூக நீதியை பேணி காக்கிற லட்சணமா? அது.